எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக என்னோடய தயாரிப்பாளர், அவர் இல்லைன்னா எதுவுமே சாத்தியம் இல்லை. ஏன்னா புது படம் பண்ணும்போது நிறையா ஸ்ட்ரகிள்லாம் இருக்கும். ஆனால் நான் சொந்த படம் பண்ண எப்படி பண்ண முடியும்? ஸோ அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கையாக இருந்தவர் என்னோட ப்ரொடியூசர். அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் எங்கள் சார் தியாகராஜ் சாருக்கு. அப்புறமா அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, காசி சாராக இருக்கட்டும், வினோத், எல்லாருமே நண்பர்கள் தான். எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இந்த கதையோடையும் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கூட பயணம் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் கோவிந்த் வசந்தா சார், கோவிந்தா சாரை மீட் பண்ணும்போது எனக்கு கதை சொன்னேன். அவர் ஒத்துக்கிறாரா என்னன்னு தெரியல. நாங்களும் ஒரு சின்ன டீமாக போனோம். அவர் கதை கேட்டோம்னா சொன்னது அவர் வந்து சம்பளத்தையே பேசலை. அவர் இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர் எங்ககிட்ட வாங்கினதே வந்து சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு விஷயந்தான். ஆனால் அவர் பண்ணி கொடுத்த வேலை இருக்கு இல்லையா, எனக்கு முதல் சப்போர்ட், பெரிய சப்போர்ட் பண்ணார் எனக்கு கோவிந்த் வசந்தா சார். அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடப்பட்டிருக்கேன். கார்த்திக் கார்த்திக் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஐயப்பன் பாட்டை சொன்னேன், கார்த்திக் நாம் இருக்கமோ இல்லையோ, ஆனால் இந்த ஐயப்பனுக்கான பாட்டு இது காலம் ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்னேன். ஆனால் அதே நேரத்தில் இது கதாபாத்திரத்தையும் சொல்லணும், கேட்குற ஒவ்வொருத்தரையும் கனெக்ட் பண்ணணும்னு சொன்னேன். இந்த மூணு விஷயத்த சொன்னேன். இதை தான் நான் கோவிந்த சாரையும் சொன்னேன், சார் நம்ம இருக்குமோ இல்லையா சார், இந்த பாட்டு எப்பவுமே இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒர்க் பண்ண அந்த ஸ்பேஸ், அவங்க அவங்க பண்ணி கொடுத்த ஒர்க் இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கி வந்திருக்கு. இது என்ன, நான் தனிப்பட்ட ஒருவனால் எதுவுமே சாத்தியமாகாது. இது எல்லாமே என்னோடய டீம் தான். கடைசி வரைக்குமே டீம் மட்டும்தான் எனக்கு அவ்வளோ சப்போர்ட், என் டைரக்ஷன் டீம். அப்புறம் வந்து இதில் அப்புறம் ஆனந்தி நடித்த சிவானி சிவானி உங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க நார்த் இந்தியன் நினச்சினா நம்ம ஊர் பொண்ணு, அவங்க வந்து நடித்து கொடுத்தது, சப்போர்ட் பண்ணது. ஜிபி முத்தண்ணன், கவிதா பாரதி அண்ணன், மதன், ஆதிரா, நடித்த ஒவ்வொரு கலைஞர்களுமே சொல்கிறேன் அவ்வளோ சப்போர்ட். என்னன்னா அந்த ஸ்லாங்கை நீங்கள் எப்படியாவது கற்றுக்கிடுங்க கற்றுக்கிடுங்கன்னு ஒவ்வொருத்தரையாக சொல்ல சொல்ல அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னுடைய நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களை ஒரு ஆர்டிஸ்ட் புரியணும் இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமே இருக்காது, எனக்கு கஷ்டமே இல்லை. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் VETTRI சார்ட்ட அந்த கதையை சொன்னேன். சொல்லிட்டு நான் வெவ்வேறு கிரைகளுக்கும் இந்த கதையை சொல்லும்போது எல்லாருமே நல்லா இருக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டம் கொரோனாலாம் தாண்டிச்சு. அப்புறம் சொன்ன அவர் சொன்னார், நீங்கள் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் படம் பண்ணி டேரக்டர் ஆகிடுங்க, ஸோ எனக்காக நீ வெயிட் பண்ணாதே, கிடச்சா பண்ணிருங்கன்னு சொன்னார். ஆனால் அப்போ சொன்னார் ஒரு வார்த்தை, நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த புலிப்பாண்டியா நான் வாழணும்னு நினைக்கிறேன், நான் படத்தில் நடிப்பேன்னு என்கிட்ட சொன்னார். ஆனால் சொன்னதுக்கப்புறம் தான் நான் கதாபாத்திரமாக இருந்த புலிப்பாண்டியா நான் இவரை வச்சே யோசிக்க ஆரம்பித்தேன். அவர் மூலமாக தான் எனக்கு தயாரிப்பாளர் கிடைச்சார். எனக்கு நான் இயக்குனராக நிற்கிறதுக்கு VETTRI சார் மிக முக்கியமான காரணம். ஏன்னா இந்த கதையை விட்டுறக்கூடாது, அவர் நினச்ச நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை எனக்கு நான் ரொம்ப நன்றி சார். ஆமாம், மீண்டும் ஒரு முறை என் தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு தான். வேறு ஏதாவது டெக்னீஷியன் பேரையே விட்டு நான் தெரியல, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படிங்கிறது என்ன ஒரு தைரியம் வரும் அப்படின்னா ஒரு நல்ல ஆடியன்ஸும் இந்த ஊடகமும் தான். ஒரு ஊடகம் வந்து நல்ல படத்தை வந்து ஆதரிக்காம விட்டதில்லை. ஏன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவீங்க, வரிஞ்சு கட்டி இந்த படம் நல்ல படம் நல்ல படம் நல்ல படம் நல்ல படம் நீங்கள் சொல்கிற சொல்லு இருக்குது பார்த்தீங்களா, கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா தயாரிப்பாளர்லேருந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் வாழ்க்கை கொடுக்குறதே நீங்கள் தான். ஏன்னா கொண்டு போய் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் அதை புரிஞ்சுக்கிறாங்க, இவ்வளோ பேர் சொல்கிறாங்கன்னு ஆடியன்ஸ் வராங்க. அந்த நம்பிக்கை தான் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு இந்த மாதிரியான படங்கள் எடுக்கணும்னு எனக்கு துணிச்சலை கொடுத்தது. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வேறு யார் பேரையா விட்டுருந்தா சாரி, நான் ரொம்ப இதாக இருக்கேன். நீங்கள் வருகை தந்ததுக்கும் வந்ததுக்கும் எல்லாருக்கும் நான் தர திறம் சார்த்தி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வாங்க.